ஐயா, அந்த 16 நாள்ல 16 நாள்ல திமுக காரங்களை, திமுக அரசை 33 மாத காலமாக நான் பேசாத பேச்சு இல்லை. அதனால இந்த 16 நாள் நான் பேசினா அவங்க மாறப்போறது கிடையாதுங்க ஐயா. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்துற காரணம், இந்த ஒரே வண்டி தாங்க ஐயா டெல்லி போற வண்டி. இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும்தான் இருக்கார். ஆனா மித்தவங்க எல்லாம் ஒரு வண்டி பாத்தீங்கன்னா திருப்பூருக்கு போறோம் நீங்க திருப்பிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு வண்டி கரூருக்கு போறோன்னு திருப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் 2024 தேசிய தேர்தல், பிரதமராக யார் வருகின்றார்கள் என்பதற்கான தேர்தல். 2026ல திருப்பூர் போறது சென்னை போறது அப்ப முடிவு பண்ணிக்கலாங்க ஐயா. ஆனா ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி செல்வது நின்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை டிரைவராக இதில் அமர்த்தி இருக்கின்றீர்கள். அதனால் மற்ற கட்சிகளை பற்றி நான் பேசவே விரும்பலைங்க. காரணம், அதற்கான தேர்தல் இது இல்லை. 10 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்திருக்கின்றோம், வேலை பார்த்திருக்கின்றோம். அதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். மக்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றோம். மோடி அவர்கள் வந்தால் நிச்சயமாக வளர்ந்த இந்தியாவை நம்முடைய சமகாலத்திலே நாம் பார்க்க போகின்றோம். நம் கண்முன்னால் அது நடக்கத்தான் போகிறது.